அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் எதிர்பார்ப்பதை விட கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களின் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையப் போகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று மிகவும் சிறப்பாகவும் அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது நினைப்பதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் பல விஷயங்களில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பல பணிகளை மேற்கொண்டு அதில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அபரிவிதமான தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு ஆற்றல் வீரத்தை வெளிப்படுத்துவதோடு பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் அதே சமயத்தில் எந்தவிதமான சிக்கலும் இல்லாமல் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். ஏனென்றால் அதீதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கும் இடங்களாக மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. எனவே அந்த இடங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் பல காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தின் முற்பகுதியில் மூன்றிலும் பிற்பகுதியில் நான்கிலும் நுழைகிறார். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்திற்குள் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சிறப்பாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகளும் சிக்கல்களும் முற்றிலுமாக கட்டுக்குள் இருக்கும். நீங்களே வியக்கத்தக்க வகையில் எதிர்பாராத பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய தருணமாகவும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கைகூடும் வேலையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது பல நெருக்கடிகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சூரியன் வலம் வருகிறாருங்க. வெற்றிக்கின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் நான்கில் நுழைவதற்கு முன் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அலைச்சலும் சிரமமும் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகளும் பொறுப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் மிக வலுவாக புதன் சஞ்சரிக்கிறார். ராகுவும் அங்கு வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. நன்மை தரக்கூடிய நான்காம் இடத்தில் நான்கு கிரகநிலைகள் இணையும் இந்த வேலை என்பது பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதி செய்யும் சிறப்பான தருணமாக நிச்சயமாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உண்டு. சுகஸ்தானமாகிய நான்கில் ராகு இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக உண்டு. ஏனென்றால் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. அவருடன் வலுவாக பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் என நான்கு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து நான்காம் இடத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று சப்தமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்று சப்தமத்தை நோக்கி நகர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சற்று தாராளமாக நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. ரெண்டு, நான்கு, பனிரெண்டு ஆகிய இடங்களை குரு பகவான் தனது பார்வையால் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்க்கிறபடியே நான்கு கிரகநிலைகளின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் நன்மை இரட்டிப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறாருங்க. சனி ஐந்தில் இருப்பது ஐயமின்றி பணிகளை மேற்கொண்டு சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுப்பதால் உறுதியாகவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மாற்றி கொடுக்கிறாருங்க. சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரை பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. மிக வலுவாக யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் சனியின் அமைப்பு பல நன்மைகளை நிச்சயம் நிறைவாக பெற்றுத் தருகிறது. ஏனென்றால் சனி பகவான் அதிக சிரமத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு அமைப்பிலும் இல்லை. எனவேதான் இந்த வேலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எதிர்பார்ப்பதை விட சிறப்பான நன்மைகள் சற்று தாராளமாக கிடைக்கும். சந்திரனும் சாதகமான சூழலை உருவாக்குவதால் நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தடையில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக அமையும் தருணமாக இந்த வேலை அமையும்.